அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பெரிய தேவைகளையும் நமக்கு ஒரே இருப்பில் நமக்கு நடத்தி தரக்கூடிய வல்லமை மிகுந்த சூரா யாசீனின் வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். சூரா யாசீனை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்மள நிறைய பேர் ஓதி பலனடைஞ்சிருப்போம். சூரா யாசீனுக்கு நிறைய பலன் உண்டு, நிறைய வஜீஃபாக்கள் உண்டு. அதில் இன்றைக்கு நம்ம ஒரு மிகச்சிறப்பான ஒரு வஜீஃபாவை நம்ம பார்க்க போகிறோம். யாசீன் சூறாவை ஓதக்கூடிய முறைகளில் நிறைய வஜீஃபாக்கள் உண்டு. ஆனால் இந்த வஜீஃபாவை நம்மள நிறைய பேர் பயன்படுத்தியது கிடையாது. இன்றைக்கு ரொம்ப மகத்தான ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் பல வருட துஆவையும் இந்த அமல் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். அது மட்டும் அல்ல, எந்த தேவைக்காக இது ஓதப்படுகிறதோ அந்த தேவை உங்களுக்கு அப்படியே நிறைவேறும். நீங்கள் கஷ்டத்துக்கு ஓதுறீங்க, அந்த கஷ்டம் லேசாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கஷ்டத்தை அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். கடன் லேசாகணும், நோய் லேசாகணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நடத்தி தருவான். இன்னும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு காரியம் நடக்கணும், நல்ல விஷயம், அது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சாலும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு இதற்கான பதிலை நீங்கள் அல்லாஹ்விடத்துல இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அல்லாஹ் தாலா உங்களை கைவிட மாட்டான், உங்களை ஏமாற்றவே மாட்டான். கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இப்போ அந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு தூய்மையான நிலையில தான் இந்த அமலை நம்ம செய்யணும். நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் மூணு தடவை சலவாத் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா யாசீனை நீங்கள் ஓதுங்க. ஓத ஆரம்பித்து இருபத்தி அஞ்சாவது வசனம் வரும் பாருங்க, இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மவுன். இந்த ஆயத்தை வரும்போது நிறுத்திட்டு நீங்கள் மூணு தடவையோ அல்லது ஏழு தடவையோ அல்லது நாற்பது தடவையோ அல்லது நூறு தடவையோ இந்த ஒரு வசனத்தை நீங்கள் தஸ்பீ செய்யணும். இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மவுன் அப்படின்னு தஸ்பீ செஞ்சுட்டு இது முடிச்சிருச்சு, நீங்கள் நினச்ச அந்த ஒரு கவுண்டிங்கை நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய வசனங்களை ஓதி இந்த சூறாவை நீங்கள் முடிச்சிருங்க. இது முதல் வஜீஃபா. ரெண்டாவது வஜீஃபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரா யாசீனை ஒரு முறை ஓதி முடிச்சிடணும், இடையில எங்கேயும் நிறுத்தக்கூடாது. நிறுத்தாமல் ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு சலவாத் மூணு தடவை ஓதிக்கிட்டு அதற்கு பிறகு முந்நூறு அல்லது ஐநூறு அல்லது ஆயிரம் தடவை இந்த வசனத்தை தஸ்பீஹ் செய்யலாம். இது ஒரு வகை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவு எண்ணிக்கையை நீங்கள் முடித்த பிறகு மறுபடியும் நீங்கள் மூணு தடவை செலவாத் ஓதிக்கணும். அதாவது ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் மூணு தடவை செலவாத். இந்த தஸ்பீஹ் முந்நூறு அல்லது ஐநூறு அல்லது ஆயிரம் உங்களோட தேவைகளை பொறுத்து நீங்கள் வந்து நியத்து வச்சு இந்த அமலை நல்லபடியாக நீங்கள் முடிச்சுக்கலாம். இதற்கு பிறகு நீங்கள் கைகளை ஏந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களோட கையை வெறும் கையாக தட்டவே மாட்டான்.
இன்னும் சூரா யாஸீன் என்பதே துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். நம்மள நிறைய பேர் இல்லை எல்லோருமே இந்த சூறாவை ஓதி பலன் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த சூறாவை எப்படி ஓதினாலும் பலன் நிச்சயம். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இது எந்த தேவைக்காக ஓதப்பட்டாலும் அந்த தேவைகள் நிறைவேறும் என்பதாக. அது மட்டுமல்ல, இந்த சூறாவை எப்போ ஓதினாலும் நம்மீது சுப செய்தி உண்டாவதாக அப்படின்னு மலக்குமார்கள் நமக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனவே இந்த சூறாவை எப்படி ஓதினாலும் பலன்தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு கூடுதலாக ஒரு ஆயத்தை எடுத்து நம்ம தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா அதற்குண்டான பலன் நமக்கு கிடைத்தே தீரும். எனவே இந்த ஒரு அமலை எல்லோருமே முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா, ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, உடனே நடக்கணும், ஒரு நல்ல செய்தி வரணும், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. அல்லது ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதை தடுக்கணும், பெரிய கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதை ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா ராகத்தை கொடுப்பான். எந்த தேவைக்காக ஓதினாலும் இன்ஷா அல்லாஹ் அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். எனவே இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இதனுடைய சிறப்பையும் பலனையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவு இந்த பதிவை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்மளோட தயாரிப்பில் முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய, முடி உதிர்தலை நிறுத்தக்கூடிய மூலிகை சீயக்காத்தூள் ரெடியாக இருக்குது. உங்களோட குழந்தைங்களுக்கு கெமிக்கல் இல்லாமல் ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மூலிகை சீயக்காத்தூளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது மட்டுமல்ல, உங்களோட ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சிறுதானியங்களில் தான் இருக்குது. அந்த சிறுதானியங்களை ஒன்று சேர்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் நம்மளோட தயாரிப்பில் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்பி யூஸ் பண்ணணும், முகம் ரொம்ப அழகாக இருக்கணும், உடம்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டா க்ளோ ஃபேஸ் பேக் மற்றும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு ஒரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதுவும் குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டுமல்ல, முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய, முடி உதிர்தலை நிறுத்தக்கூடிய, முடி சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் தடுக்கக்கூடிய முப்பத்தி மூணு மூலிகைகள் ரெடியாக இருக்குது. இதை வாங்கி நீங்கள் ஒரு லிட்டர் ஆயிலில் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூந்தல் வளர்ச்சி தைலம் ரெடி ஆயிரும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது சுர்மாக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ் குரான், தர்ஜுமா குரான், அரபிக் குரான், இந்த மாதிரி குரான் ஐட்டங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.